கொழும்பு ஹல்ஸ்டப்பில் அமைந்துள்ள நீதிமன்ற வளாகத்துக்குள் இன்று பாதுகாப்புக்கு மத்தியில் பாதாள உலக குழு உறுப்பினரான சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவ என்றழைக்கப்படும் இவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக இன்று நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டார். இதன்போது சட்டத்தரணி போல நடித்து அங்கு பிரவேசித்த ஒருவர் அவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கிறார். இதன்போது ஆறு தடவைகள் அவர் சஞ்சீவ மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அவர் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் உள்ள இந்த நீதிமன்ற வளாகத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான காணொலிகளும் பகிரப்பட்டு வருகின்றன.
කරාට පස්සේ. දැන් C C T V camera check කරනවා, අයිඩෙන්ටිෆයි කරගන්න පුළුවන් එක්කෙනෙක් ඉන්නවා. ආ පොඩ්ඩක් අමුතු හැසිරීම් තියෙන. ඉතින් චෙක් කරනවා. දැන් හැබැයි උසාවිය ඔක්කොම වහලා තියෙන.
அமெரிக்காவிடமிருந்து எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு இந்தியா ஏற்கனவே உடன்பட்டிருக்கிறது. அண்மையில் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதற்கான உடன்பாட்டை எட்டியிருந்தார். இதற்கு பதிலாக இந்தியாவின் பொருட்களுக்கு வரி விதிப்பை குறைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலேயே இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது. எனினும் இதற்கு பதிலாக எஸ் யூ ஐம்பத்தி ஏழு என்ற தமது போர் விமானத்தை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு ரஷ்யா தற்போது உடன்பட்டிருக்கிறது. இதில் எஃப் முப்பத்தி ஐந்து விமானத்தை இந்தியா கொள்வனவு செய்யுமாக இருந்தால் அதனை கொள்வனவு செய்வது மாத்திரமல்ல, அதன் தொழில்நுட்பமும் இந்தியாவுக்கு வழங்கப்படாது. அதாவது இந்தியாவில் அந்த விமானத்தை தயாரிப்பதற்கு எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாது. எனினும் ரஷ்யாவின் எஸ் யூ ஐம்பத்தி ஏழு ரக விமானங்களை இந்தியா கொள்வனவு செய்யுமாக இருந்தால் விமானத்தை கொள்வனவு செய்ய மாத்திரமல்ல, அதன் தொழில்நுட்பமும் இந்தியாவுக்கு வழங்கப்படும் என ரஷ்யா அறிவித்திருக்கிறது. எனவே இந்தியா தற்போது இரண்டு விமானங்களையும் கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்புகளை பரிசீலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எஃப் முப்பத்தி ஐந்து ரக விமானம், இது அமெரிக்க விமானம். இது மணித்தியாலத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. அத்துடன் ரேடாருக்கு தெரியாமல் மறைந்திருந்து தாக்கும் திறனையும் கொண்டிருக்கிறது. அதே நேரம் ரஷ்யாவின் எஸ் யூ ஐம்பத்தி ஏழு ரக விமானம் ரேடாருக்கு மறைந்திருந்து தாக்கும் திறனை கொண்டிருக்காத போதிலும் மணித்தியாலத்துக்கு இரண்டாயிரத்தி நூற்றி முப்பது கிலோமீட்டர் வகையில் பறக்கக்கூடியது. எனவே ஏவுகணையிலிருந்து அது இலகுவில் தப்பிக்கக்கூடிய விமானமாக கருதப்படுகிறது. எனவே இந்த இரண்டு வாய்ப்புகளும் தற்போது இந்தியாவுக்கு இருப்பதால் இந்தியா எதனை தெரிவு செய்யும் என்பதும் அல்லது இரண்டு நாடுகளிடமும் விமானங்களை கொள்வனவு செய்யுமா என்பதும் எதிர்காலத்தில் தெரிய வரும். மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் பாகிஸ்தானில் சர்வதேச போட்டிகள் இன்று ஆரம்பமாகின்றன. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் பாகிஸ்தானில் இந்த முறை இடம்பெறுகின்றன. பாகிஸ்தானில் இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலை அடுத்து கடந்த இரண்டு தசாப்தங்களாக பாகிஸ்தானில் இவ்வாறான போட்டிகள் நடத்தப்படவில்லை என்றாலும் தற்போது பாதுகாப்பு நிலைமை சுமூகமாக இருப்பதை அடுத்து பல அணிகளும் பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடி வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டு பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளை நடத்துவதற்கு சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் அனைத்து அணிகளும் சென்றாலும் கூட இந்தியா அரசியல் மற்றும் பாதுகாப்பு காரணங்களை முன்வைத்து பாகிஸ்தானுக்கு செல்லவில்லை. எனவே இந்தியாவின் போட்டிகள் அனைத்தும் துபாயில் இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தானில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. மைதானங்கள் மற்றும் வீரர்கள் என அனைவருக்கும் பொதுவான ஒரு பாதுகாப்பாக சுமார் இருபதாயிரம் ராணுவம் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். அத்துடன் பெண் காவல்துறையினரும் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் பல்லாயிரக்கணக்கான கேமராக்களும் பொருத்தப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.